Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பொங்கல் அபி. நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அதாவது மின்சாரம் தயாரிக்கும் இடத்திலிருந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஃபீல்டு சூப்பர்வைசருக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து 23/3/2025 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனுக்கு பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல வச்சோம்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணுமா வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோ. ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் நம்ம பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க தெரியல பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா Power Grid Corporation of India லிமிடெட்ல இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் சரியா ரிலீஸ் ஆகி 3 நாட்கள் தான் நண்பர்கள் ஆயிருக்குது. 5/3/2025 ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஃபீல்டு சூப்பர்வைசருக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த ஃபீல்டு சூப்பர்வைசர் ஒட்டுமொத்தமாக 28 காலி பணியிடங்கள். அதுல யூஆருக்கு வந்து 13, ஓபிசிக்கு வந்து 7, எஸ்சி கேட்டகரிக்கு வந்து 4, எஸ்டி கேட்டகரிக்கு வந்து 2, எக்ஸ் சர்வீஸ்மேன் எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து 2, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து 3, டி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து 1. ஸோ ஒட்டுமொத்தமாக 28 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அப் டு வந்து 29 வயசு இருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஃபீல்டு சூப்பர்வைசர் போஸ்டிங் வந்து மாத சம்பளம் 23,000 ரூபாய் ஸ்டார்டிங் வந்து சேலரி வந்து கொடுப்பாங்க. 3% வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அப் டு வந்து 1,00,000 கொடுப்பாங்க. ஸோ அந்த 3% இன்க்ரீஸ் பண்றதுல வந்து பாத்தீங்கன்னா எது எது அடங்கும் பாத்தீங்கன்னா ஐடிஏ, ஹச்ஆர்ஏ, அதே மாதிரி 35% வந்து பாத்தீங்கன்னா பேசிக் பேல வந்து இன்க்ரீஸும் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டிப்ளமோ, அதுல டிப்ளமோல வந்து electrical, electrical power, electrical and electronics engineering, power engineering, power engineering electrical, civil department, mechanical department, fire technology and safety இவங்கெல்லாம் எடுத்து படிச்சு 55% மார்க் இருந்தாலே போதும். பிஇ, பிடெக், எம்டெக், எம்இ இருந்தாலும் சரி இந்த போஸ்டிங் வந்து நீங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்றோம், இதுக்கான சம்பளம் 23,000 பிளஸ் எக்ஸ்ட்ரா டிஏ ஹச்ஆர்ஏவோட சேர்த்து 35% வந்து பேசிக் பேல வந்து இன்க்ரீஸும் வந்து பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அப் டு வந்து 1,05,000 வரை வந்து மந்த்லி சேலரி வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ் ரெண்ட் அலோன்ஸ், அதாவது ஹச்ஆர்ஏ அது கொடுப்பாங்க. பிஎஃப் வந்து உள்ளடங்கும். அதே மாதிரி கேஷ் லீவ் வந்து 12, சிக் லீவ் வந்து 12, அதே மாதிரி ஏர்ன்டு லீவ் 30 டேஸும் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே உமன்ஸ் கிடையாதுன்னா மெட்டர்னிட்டி லீவும் கொடுக்குறாங்க, குவான்டிட்டி லீவும் கொடுக்குறாங்க, ஸ்பெஷல் கேஷ் லீவும் வந்து கொடுக்கறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க.
இந்த பிஎஃப் டிடக்ஷன்ல வந்து 12% வந்து டிடெக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஓபிசி கேட்டகரிக்கு வந்து 3 வருடமும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருடமும், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. விக்டம் ரியாக்ட்ஸ் வந்து ஆஸ் பர் கவர்மெண்ட் இந்த டைரக்ட் ரியாக்டிவ்ஸ் படி வந்து எலிஜிபிள் கேட்டகரி இருக்கும். எக்கனாமிக் வீக் பர்சனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வேஷன் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஓபிசி உடல் ஊனமுற்றவர்கள், SC ST ex serviceman, victims react, இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரி வைஸுக்கும் வந்து தனித்தனியா வந்து இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட், இந்த இம்பார்ட்டன்ட் நோட்டிபிகேஷன் ஒன்ஸ் நீங்க படிச்சுக்கோங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி இதுல வந்து என்னென்ன டீடைல்ஸ் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி செட் ஆஃப் டீடைல்ஸ் வந்து இதுல வந்து கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயோமெட்ரிக்ஸ் ஃபிங்கர் பிரிண்டா இருக்கட்டும், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டாக்குமெண்டா இருக்கட்டும், எக்ஸ்பீரியன்ஸ் டாக்குமெண்டா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து ஒன்ஸ் நீங்க செக் பண்ணிட்டு நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபர்ஸ்ட் வந்து வைப்பாங்க. அதுல டெக்னிக்கல் நாலேஜ் டெஸ்ட் வந்து நடக்கும். அந்த டெக்னிக்கல் நாலேஜ் டெஸ்ட்ல வந்து 50 கொஸ்டினுக்கு வந்து வைக்க போறாங்க. ஆப்டிடியூட்ஸ், இங்கிலீஷ், ரீசனிங், ஸோ இந்த மாதிரி குவான்டிட்டிவ் ஆப்டிடியூட், ஜென்ரல் அவேர்னஸ் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்காங்க. ஸோ இதுல வந்து இயர் கேட்டகரிக்கு வந்து 40%, எக்கனாமிக் வீக் பர்சன் வந்து 30% மினிமம் வந்து மார்க் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்காங்க. இது ஃபர்ஸ்ட் லெவல். செகண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீனிங் டெஸ்ட் வைப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து screening test, computer based test, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ. இந்த மூணின் அடிப்படையில மட்டும் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லிக்காங்க. டெஸ்ட் சென்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட் வரையாக எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா 300 ரூபாய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபீஸ் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க www.powergrid போயிட்டு கரியர் செக்ஷனுக்குள்ள போயிட்டு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிளிக் பண்ணி ஓப்பனிங்ஸ் வந்து கிளிக் பண்ணி எக்ஸிகியூட்டிவ் ஆப்ஷன்ஸ் பொசிஷன்ஸ் இதை வந்து செலக்ட் பண்ணீங்கன்னா engagement of expensive personnel contract basis post field officer, no other means mode of application shall be accepted. So இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெட்லைன் இருக்கும். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உள்ள போயிட்டு அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துக்கணும், அது எவ்வளவு சைஸ் இருக்கணும், என்ன ஃபார்மேட்ல இருக்கணும்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு டீடைல்ஸா இருக்குது. ஸோ செட் ஆஃப் 13 டாக்குமெண்ட் எடுத்து வச்சுக்கணும் நீங்க. ஏன்னா அந்த 13 டாக்குமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிஃபோர் அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதோட க்ளோசிங் டேட் வந்து பாத்தீங்கன்னா 25/3/2025 வரைக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கிரீனிங் டெஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா will be அனௌன்ஸ்டுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது அப்ளை பண்றதுக்கான லிங்க் இருக்கட்டும், நோட்டிபிகேஷன் லிங்கா இருக்கட்டும், அபிஷியல் வெப்சைட் லிங்கா இருக்கட்டும், எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் இங்கே கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் tnpsc படித்துக் கொண்டும் நண்பர்களும் நண்பிகளுக்கும் உங்களுக்கு மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா சமச்சீர் கல்வியின் அடிப்படையில பாட வாரியாக Tamil, maths, science, social, current affairs தனித்தனியா மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். டிஎன்இபிக்கு தேவையான டிஏ, அசஸர், ஜேஇ, டிஏ இந்த போஸ்டிங் தனி வந்து ப்ரொவைட் பண்றோம். போஸ்ட் ஆஃபீஸ் கொடுக்குறோம். SSC exam, central government exam, banking sector, அதே மாதிரி ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டும் கொடுக்குறோம். இது மட்டும் இல்ல நண்பர்களே, உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏத்தவாறு லேப்டாப்பா இருக்கட்டும், மானிட்டரா இருக்கட்டும், அதே மாதிரி கீபோர்டு, ஜாய்ஸ்டிக்ஸ், இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமும் சரி, டிவி ரிலேட்டட்ல இருந்து எல்லாமே உங்களுக்காக ப்ரொவைட் பண்றோம். உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொன்னாலே போதும். அது மட்டும் இல்லாம உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் நீங்க வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணலாம். கண்டிப்பாக நாங்க வந்து உங்களுக்கான உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி நாங்க வந்து அப்டேட் பண்ணுவோம். So thank you friends, thank you so much, all the best for your career.